கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீதியுள்ள நியாயாதிபதியாக வரப்போகிறார் இல்லையா? ஆனால் அவருடைய வருகைக்கு முன்பதாக எண்ணற்ற காரியங்களை அவர் நமக்கு சொல்லி இருக்கின்றார். இந்த நாட்களிலே தேவனுடைய பிள்ளைகளை வஞ்சிக்கும்படியாக இன்றைக்கு ஆட்டுத்தோலை போர்த்திய அநேக ஜனங்கள் தேவனுடைய நாமத்தை வைத்து கொண்டே தேவனுடைய பிள்ளைகளை வஞ்சிப்பதற்காக களம் இறங்கி இருக்கின்றார்கள் இல்லையா? வேதத்திலும் மார்க்கு சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே அவர் அந்நாட்களிலே தன்னுடைய சீடர்களோடு கூட எச்சரித்ததில் இந்த வார்த்தையும் ஒன்று, ஒருவரும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாக இருங்கள் என்று சொல்லி கடைசி நாட்களிலே நடக்கக்கூடிய சம்பவங்களை குறித்து அவர் சொல்லி ஆரம்பிக்கும் முன்பதாக இந்த வார்த்தையை அவர் சொல்லி கொடுத்தார். இன்றைக்கு அந்த வார்த்தை அன்றைக்கு சீடர்களுக்கு சொல்லப்பட்டிருந்தாலும் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் அந்த வார்த்தைகளை நினைவுபடுத்துகின்றார். நீங்க இன்னைக்கு எடுத்து பார்த்தா எத்தனையோ பேர் ஆண்டவருடைய பெயரை சொல்லிக்கொண்டே பல விதத்திலே தங்களுக்கு இஷ்டமானவைகளை சொல்லி தவறான வழியில நடத்துறாங்க. அவங்களை இன்றைக்கு தேவனை பார்க்கிலும் அதிக கனத்தை கொடுத்து சிலவங்க அவர்களை பார்ப்பதற்காகவே அவர்களை தரிசிக்கவே இன்றைக்கு அநேக ஜனங்கள் ஓடுகிறதை பார்க்க முடிகிறது இல்லையா? நான் யாரையும் குறை சொல்ல வரவில்லை. தேவனை பார்க்கிலும் ஒரு மனுஷனை எப்பொழுதுமே மிகைப்படுத்தக்கூடாது. அதே வேளையில் தேவனுடைய வார்த்தைகளை மீறி இன்றைக்கு ஜனங்கள் எத்தனையோ விதமான உபதேசங்களை சொல்லி கொடுக்கிறாங்க. ஜனங்களிடத்திலே ஆஹ் சினிமாவை பார்க்கலாம் என்று சொல்லி கொடுக்கிறாங்க, அதில் இருக்கிற பாடல்களை பாடலாம் என்று சொல்லி கொடுக்கிறாங்க, அதன் வழியா உங்களுக்குள்ள ஒரு உணர்ச்சி வரும் என்று எப்படியெல்லாமோ தவறானவைகளை பரப்புகின்றார்கள். ஆனா அதை கேட்கிற ஒரு கூட்டம் இருக்கிறது இல்லையா? அவர்களை பின்பற்றுகிற இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் இருக்கிறீங்க இல்லையா? அவர்களிடத்திலே ஏன் இன்றைக்கு ஒரு உணர்வுள்ள இருதயம் இல்லாமல் போய்விட்டது? காரணம் என்ன? அந்த வசனம் இன்றைக்கு வழியருகே விதைக்கப்பட்டதை போல ஆயிற்று. சொல்லி கொடுக்கிற இன்றைக்கு போதகர் என்கின்ற ஸ்தானத்துல இருக்கிறவர்களும் நடத்துகின்ற ஒரு மேய்ப்பன் என்கின்ற ஸ்தானத்துல இருக்கிறவர்களும் அநேகர் இன்றைக்கு தவறான வழியிலே மந்தையை மேய்த்து கொண்டிருக்கிறாங்க. தங்களுடைய சுய லாபத்திற்கு ஏற்றபடி, தங்களுடைய சுய விருப்பத்துக்கு ஏற்றபடி, தங்களுடைய மேன்மைக்கு ஏற்றபடி எல்லாவற்றையும் மாற்றி அமைத்து மேன்மையை மாத்திரம் பெரிதாக காண்பித்து பாவத்தை சுட்டி காட்ட மறந்தே போய்விடுகின்றார்கள் இல்லையா? ஜாக்கிரதையாக இருங்கள் அன்பு தேவனுடைய ஜனமே. ஒரு இடத்துல உங்களுக்கு போதகம் கொடுக்கப்படுகிற பொழுது அங்க பாவத்தை சுட்டி காட்டாம, உங்களுக்குள் இருக்கின்ற குற்றங்களை கண்டித்து உணர்த்தாம, தேவனுக்குள் தே மனம் திரும்புதலுக்கு ஏற்ற விதமான காரியங்களை போதிக்காம வெறும் ஆசீர்வாதம், வெறும் மேன்மை, வெறும் செழிப்பு இதனை மட்டும் கற்றுக் கொடுக்கின்றார்களே என்றால் அந்த உபதேசம் உங்களை பரலோகத்தின் வாசலுக்கு நேராக வழி நடத்தவில்லை என்பதனை நன்கு நீங்கள் யூகித்து அறிந்து கொண்டால் வஞ்சிக்கப்படாதபடிக்கு எச்சரிக்கையாக இருப்பீங்க. கிறிஸ்துவை அறிந்து கொண்டதன் நோக்கம் என்ன அறிந்திருக்கிறீர்களா? வேதத்தை உட்கார்ந்து படித்தாலே தெரியும் இல்லையா? கிறிஸ்துவை அறிந்ததன் நோக்கம் என்ன? பரலோகத்துக்குள் பிரவேசிக்கணும். அதற்கு முன்பதாக அந்த ராஜ்யத்திற்குள் பிரவேசிப்பதற்கு ஆயத்தமாகணும். எப்படி? நாம் பாவத்தை விட்டு மனம் திரும்பி தேவனே சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு வாழ்விலும் தாழ்விலும் என்ன நிலைமைகள் வந்தாலும் அவரை விட்டு பின்வாங்கி போகாமல் மரணமானாலும் ஜீவனானாலும் கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் என்று பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடர்ந்து கலப்பையில் கைவி வைத்துவிட்டு பின்வாங்கி பார்க்காமல் எந்த நிலையிலும் இயேசுவோடு கூட நிலைத்திருந்தால் மட்டும்தான் எந்த சூழலிலும் பாவத்துக்கு உங்களை ஒப்பு கொடுக்காமல் காத்து கொண்டு தேவன் விரும்புகின்ற அன்போடும் தாழ்மையோடு வாழுகின்ற பொழுதுதானே அங்கே பிரவேசிக்க முடியும். இல்லாமல் நன்மை, சுகம், மேன்மை, செழிப்பு, ஆசீர்வாதம் என்றே சொல்லிக் கொண்டிருந்தால் உங்க குற்றங்களை நீங்க எப்போ உணர்ந்து கொள்ளுவீங்க? உங்க பாவ அழுக்குகள் உங்களுக்குள்ள இருக்கிறதை எப்பொழுது சுத்தம் பண்ணுவீங்க? அன்புக்குரியவர்களே, ஆகையினால் உபதேசங்கள் எத்தனையோ இருந்தாலும், எத்தனையோ பேர் உங்களை கிறிஸ்துவுக்குள்ளே நடத்தி கொண்டிருக்கிறார் நீங்கள் சொல்லிக் கொண்டிருந்தாலும், அங்கே பாவம் சுட்டி காட்டப்படாமலும் பரலோகத்திற்கு போவதற்கான அந்த கண்டித்து உணர்த்துகின்ற வசனம் உங்களுக்கு சொல்லப்படாமல் இருக்கிறதே என்றால் நீங்கள் நிதானித்து சற்று செயல்படுவது நன்மையானது என்பதனை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கின்றேன். கேட்கின்ற அன்புக்குரியவர்களே, எத்தனையோ விதத்துல இன்றைக்கு தேவனுடைய வார்த்தையை போதிக்கின்றவர்களே தேவையற்ற வஸ்திரங்களை தரித்து கொண்டு வந்து நிற்கின்றார்கள், தேவையற்ற அலங்காரங்களை வைத்து கொண்டு வந்து நிற்கின்றார்கள். அப்பொழுது அவர்களை பின்பற்றுகின்றவர்கள் சொல்லுகிறது என்ன தெரியுமா? அவங்க பண்றாங்க, நாங்க பண்ணா என்ன தப்பு? அவங்க போடுறாங்க, நாங்க போட்டா என்ன தப்பு? அவங்க செய்கிறாங்க, நாங்க செஞ்சா என்ன தப்பு? இப்படி கேட்கக்கூடிய ஒரு நிலைமையில இன்றைக்கு ஊழியர்களே காரணமாக அமைந்து விட்டார்கள். இன்னைக்கு எத்தனையோ ஊழியர்களை பார்த்து கீழே இருக்கிற மந்தையும் தவறான வழிக்கு நேராக சென்று கொண்டிருக்கிறது இல்லையா? ஆகையினால் கேட்கின்ற என் அன்புக்குரியவர்களே, எப்பொழுதும் ஜாக்கிரதையா இருங்க, வஞ்சிக்கப்படுறதுக்கு ஒப்பு கொடாதீங்க. போதகர்கள் செய்கின்றார்கள், மேய்ப்பர்கள் செய்கின்றார்கள் என்று நீங்க ஏன் அதற்கு பின்னால போகணும்? இன்றைக்கு நம்முடைய மேய்ப்பன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தானே. உங்களுடைய கண்களுக்கு வசனத்துக்கு புறம்பான ஒரு செயல் அங்கே காண்கிறதே என்றால் நீங்கள் வேதத்தோடு கூட அவைகளை ஒப்பிட்டு பார்த்து நல்வழியிலே பயணம் செய்வதற்கு உங்கள் பாதைகளை மாற்றி அமைக்கலாமே. இல்ல நானும் அந்த வழியாகத்தான் போவேன் என்று பிடிவாதமாக இருக்கிற பொழுது உங்கள் ஆத்துமாவை எப்படி தேவனுக்கு நேராக நீங்கள் திருப்புவீர்கள்?
ஆகையினால் தேவன் விரும்புவது உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்ல வேண்டும், அப்படிதான் வாழ வேண்டும் என்று. அகத்துக்குள் ஒரு வாழ்க்கையை வைத்து புறம்பான ஒரு வாழ்க்கை வாழ்வதை தேவன் விரும்பவில்லை. அகமானாலும் புறமானாலும் கர்த்தர் விரும்புகின்ற ஒரு ஆலயமான ஒரு வாழ்க்கை சரீரம் இருக்க வேண்டும் என்பதுதான் தேவனுடைய விருப்பம். நாம் தேவனுடைய மணவாட்டிகள் இல்லையா? மறந்து போகாதீங்க, வஞ்சனை வார்த்தைகளில் விழுந்து போகாதீங்க, மாயையான உபதேசங்களை கேட்டு மதிமயங்கி போகாதீங்க. அங்கே ரொம்ப ஆடம்பரமா பண்றாங்கன்னு சொல்லிட்டு அங்கே உயர்ந்தது என்று சொல்லி வாலிபர்களே வழுவி விழுந்துராதீங்க, ஜாக்கிரதையா இருங்க. இன்னைக்கு அநேகருக்கு கண்டித்து உணர்த்துகிற வசனம் பிடிக்கல. ஆஹ் ரொம்ப ஆட வைத்து பாட வைத்து ரொம்ப அலங்காரங்களை செய்து உயர்ந்த ஒரு மேன்மையான இடத்துல இருக்கிறதை அநேக வாலிபர்கள் நம்பி ஏமாந்து போகிறதை பார்க்க முடிகிறது. என் தேவனை ஆராதிக்கும் பொழுது அந்நாட்களிலே நடனத்தோடும் கீர்த்தனைகளினாலும் பாடலினாலும் தம்புரோடும் வீணையோடும் அந்நாட்கள்ல பாடி துதித்து ஆராதித்தாங்க. அங்க தேவனுடைய பிரசன்னம் இருந்தது, கர்த்தரை அறிகின்ற ஒரு அறிவு இருந்தது, கர்த்தரை குறித்த சிந்தை இருந்தது, கர்த்தர் விரும்புகின்ற ஒரு துதி பலிகள் ஸ்தோத்திர பலிகள் அங்கே இருந்தது. இன்றைக்கு என்ன இருக்கிறது? நீங்களே ஆராய்ந்து பார்த்தால் உங்களாலே அறிந்து கொள்ள முடியும். எனவே ஜாக்கிரதையோடு கூட நிதானித்து கர்த்தர் விரும்புகின்ற பலி என்னவென்றும் கர்த்தர் விரும்புகின்ற கனிகள் என்னவென்றும் கர்த்தர் நம்மிலே செயல்படுவதற்கு எப்பேற்பட்ட ஒரு வழிகளை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதனையும் நன்கு அறிந்து வேத வசனங்களோடு கூட ஒப்பிட்டு பாதையை தொகுத்து கொள்ளுங்க. வஞ்சிக்கப்பட்டு விட்டால் பரலோகத்தில் பிரவேசிக்க முடியாமல் போய்விடும். நம்முடைய இலக்கு தேவராஜ்யத்தில் பங்கடைவதுதான். மறந்து போகாதீங்க, மதிமயங்கி வாழாதீங்க, வஞ்சிக்கப்படாமபடி எச்சரிக்கையாக இருங்க. ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, இன்றைக்கு எத்தனையோ கிறிஸ்தவர்கள் உம்மை அறிந்த பிறகும் அறியாமையோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்காங்க அப்பா. வேத வசனங்களை வெறும் வார்த்தைகளாகவே படித்து கொண்ட காரணத்தினால் இன்னைக்கு உலகத்துல எப்பேற்பட்ட ஒரு நிலைமையில மற்றவங்க பேசுறாங்கன்னு சொல்லி கூட இன்னைக்கு தெரியாத ஒரு நிலைமையிலே தள்ளப்பட்டு விட்டார்கள் அப்பா. இன்னைக்கு அநேகர் ஒரு ஒரு பக்கத்துல வேதத்தை புரட்டி கொண்டிருக்க, இனி ஒரு பக்கம் தன்னுடைய சுய லாபத்திற்காக தங்களுடைய விருப்பப்படி இன்றைக்கு காரியங்களை நடப்பித்துக் கொண்டிருக்க, இன்றைக்கு ஏதோ ஒரு ஊழியம் என்று சொன்னாலும் தேவனுடைய வாழ்க்கை இன்றைக்கு செயல்படுத்த வேண்டும் என்கிற திட்டம் என்று உரைத்தாலும் ஏதோ ஒரு பிசினஸ் ஆகவே மாற்றி விட்டார்கள். ஆனால் அவர்கள் செய்கின்றார்கள், அதனை நம்பி எத்தனையோ ஆத்துமாக்கள் வஞ்சிக்கப்பட்ட நிலைமையிலே மதிமயங்கி நிற்கிறாங்க அப்பா. தேவனுக்காக உயிரை கொடுப்பார்களா இன்றைக்கு தெரியல, ஆனா மனுஷனுக்காக உயிரை கொடுக்கிற அளவிற்கு இன்னைக்கு மனிதர்களுடைய இருதயமானது மாறி போய் காணப்படுகிறது. எனவே மக்கள் அனைவருமே தேவனுடைய உபதேசத்துக்கும் கர்த்தருடைய கட்டளைகளுக்கும் கர்த்தருடைய கற்பனைகளுக்கும் ஆண்டவரே தங்களுடைய வழிகளை ஒப்பு கொடுத்து தேவனுடைய வசனத்தோடு கூட வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து மனம் திரும்புதலுக்கேற்ற கண்டித்து உணர்த்துகின்ற வேத வாசி வசனங்களையும் உபதேசங்களையும் கேட்டு தேவனுடைய ராஜ்யத்திற்கு நேராக வழிகளை அமைத்துக் கொள்கின்ற பிள்ளைகளாக வாழ வளர செயல்பட என் கர்த்தருடைய ஆவியானவர் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி உம் கரங்களுக்குள்ளே எங்கள் யாவரையும் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.